உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
100 ஜாதகங்கள் நான் 4 மணிக்கு பிறந்தேன் அப்படின்னு சொன்னா 100 ஜாதகங்கள் 4 மணிக்கு பிறக்காது. இப்ப 4 மணிக்கு பிறக்கிற ஜாதகருக்கு நீங்க பலன் சொல்லும்போது கண்டிப்பாக தவறா இருக்கும். அப்ப என்ன நடக்கும்? ஒரு ஜாதகத்தை கொடுத்தோன்னா கட கட கடன்னு கதை சொல்லக்கூடாது. ஜாதகம் கொடுத்தோன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 3 கேள்வி, இது கரெக்டா இல்லையான்னு நான் கேட்கணும். அது கரெக்டுன்னு சொன்னா தான் டைம் கரெக்ட், இல்லைன்னா I am wrong. அப்ப நான் சொல்ற எல்லா ப்ரெடிக்ஷனும் தப்பு தான். நல்ல மனுஷன் கஷ்டப்பட்டாலும் எதுல கஷ்டப்படுறான்னு கேட்டா பணத்துலயும் காசுலையும் தான் கஷ்டப்படுவான். நம்ம எல்லாரும் வந்து IVF centre போய் லைன்ல நிற்போம், ஒரு குழந்தை பிறக்காதான்னு. இப்போ ரோட் சைடில் இருக்காங்க, என்ன சாப்பிட்றான்னு தெரியாது, எப்படி தூங்குறான்னு தெரியாது. இப்போ பாத்தீங்கன்னா 4 குழந்தை 5 குழந்தை லைன்ல விளையாண்டுட்டு இருக்கோம். சுகத்திலையும் சந்தோஷத்திலையும் அகம் சார்ந்த விஷயங்கள்லயோ கடவுள் கஷ்டத்தை கொடுக்கறதே கிடையாது.
சனி நிஜமாலே ஜனங்க பயப்படுற அளவுக்கு அவ்வளோ மோசமானவரா இல்லை எப்படி?
இப்போ நவக்கிரகங்களை நம்ம எடுத்தோம்னா இருக்கிறதுலே பவர்ஃபுல் கிரகம் அப்படிங்கிறது சனி கிடையாது, கேது தான் இருக்கிறதுலே பயங்கரமான பவர்ஃபுல் கிரகம். அது நினைச்சதுன்னா நம்மளை வந்து எந்த அளவுக்கு எடுத்துட்டு போகலாம். ஒரே விஷயம் தான், கர்மாவை யாருனாலையும் நிறுத்த முடியாது. நோ astrologer is God, நன்னா புரிஞ்சுக்கணும். எல்லாரும் வந்து காலில் விழுகிறது பகவத் சங்கல்பம், நீங்க நன்னா இருக்கணும்னு பிரார்த்தனை மட்டும்தான் நாங்கள் பண்ண முடியும். நீ நல்லா தான் இருப்ப அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. அதாவது என்ன, ஜாதகத்துல எல்லாரும் சொல்றதும் படிக்குது, ஒரு சில பேருக்கு பலிக்க மாட்டேங்குதுன்னு சொல்றது. It's all depends upon the time of birth. ஒருத்தர் வந்து 4 மணிக்கு பிறக்கிறாருன்னா 4 மணிக்கு கண்டிப்பாக பிறக்கவே மாட்டார். அதாவது 100 ஜாதகங்கள் நான் 4 மணிக்கு பிறந்தேன் அப்படின்னு சொன்னால் 100 ஜாதகங்கள் 4 மணிக்கு பிறக்காது. அப்போ 4 மணிக்கு பிறக்கிற ஜாதகருக்கு நீங்கள் பலன் சொல்லும்போது கண்டிப்பாக தவறாக இருக்கும். அப்போ என்ன நடக்கும்? ஒரிஜினலி சொல்லணும்னா ஜாதகத்தில் அம்மாவுடைய கர்ப்பத்திலேருந்து வெளியே வந்து தொப்புள் கொடி அறுக்கிற நேரம்னு ஒன்று இருக்குது. That's called umbilical cord being cut. That exactly 1.5 minute from the what you call அந்த ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து இந்த டைமுக்குள்ளே கட் பண்ணுவாங்க. அந்த டைம் தான் கரெக்டான time. Not every astrologer can predict the time. அதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. தலைமுறை தலைமுறையாக இப்போ 4-5 தலைமுறையாக பண்ணுறோம். எனக்கு நிறையா குருமார்கள் இருக்காங்க. There are lot of pros and cons. I do lot of permutation combination. ஒரு ஜாதகத்தை கொடுத்தோன்னா கட கட கடன்னு கதை சொல்லக்கூடாது. ஜாதகம் கொடுத்தோன்னா ஃபஸ்ட்டு ஒரு 3 கேள்வி, இது கரெக்டாக இல்லையான்னு நான் கேட்கணும். அது கரெக்டுன்னு சொன்னால் தான் டைம் கரெக்டு, இல்லைன்னா I am wrong. அப்போ நான் சொல்கிற எல்லா ப்ரெடிக்ஷனும் தப்பு தான். அப்போ டைம் ஆஃப் பர்த்துங்கிறது ஒரு ஜாதகருக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. அதில் 4 மணிக்கு பிறந்தாங்கன்னா 3:58க்கு பிறக்கலாம், 3:59க்கு பிறக்கலாம், 4:01க்கு பிறக்கலாம், 4:02க்கு பிறக்கலாம். நம்ம எல்லாருக்கும் என்ன தெரியும், ஹாஸ்பிட்டலில் என்ன டைம் கொடுக்குறாங்களோ அந்த டைம் தான் நம்ம எடுத்துப்போம். We just have to be carried away with that. அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் எக்ஸாக்டான டைம் தெரியும். அப்படி சொல்லக்கூடிய பலன்கள் தான் படிக்கும். ஜென்ரலைஸ் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது அப்ராக்சிமேட்டாக 30 to 40% பழிச்சதுனாவே that astrologer is commendable. அவ்வளோதான் மேட்ரு.
நல்ல மனசு உள்ளவங்க ஏன் அதிகமாக கஷ்டப்படுறாங்க அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குங்க.
சூப்பர் கேள்வி. அதாவது நல்ல மனசுங்கிறது இந்த ஜென்மம் இந்த பிராப்தம், அதாவது இந்த ஜென்மத்துக்கு கடவுள் உங்களுக்கு நல்ல மனசை கொடுத்துருக்கான். ஏன் கஷ்டப்படுறான்னா அவன் நல்ல மனுஷனா இருக்கான், தான தர்மங்கள் செய்யணும்னு இருக்கான். நான் சொன்னதுக்கு முன்னாடி சொன்னேன்ல, தர்மத்தை நிலைநாட்டணும், எல்லாருக்கும் நல்லது பண்ணணும், 10 பேர் கூட வந்து சேவை பண்ணணும், 10 பேர் கூட சேரணும். இந்த மாதிரி இருக்கிறவங்க காசு பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்காது. They won't be so much commercial. நான் சொல்றது புரியுதா? அந்த கமர்ஷியாலிட்டி இல்லை அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக அவன் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சம்பாதிப்பான், கம்மியாக தான் எல்லா விஷயங்களும் நடக்கும். ஆனால் அவங்க லைஃப்பில் இருக்கிறதுலே இது ஒரு நல்ல கேள்வி. அட் the same time ஒரு கான்ட்ரடிக்டரி விஷயம் உள்ள இருக்கு. நல்ல மனுஷன் கஷ்டப்பட்டாலும் எதில் கஷ்டப்படுறான்னு கேட்டால் பணத்துலையும் காசுலையும் தான் கஷ்டப்படுவான். குழந்தை செல்வம்னு ஒன்று இருக்கு. அது நீங்கள் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் 4 குழந்தை 5 குழந்தைன்னு பிறக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வெளியே ரோட் சைடில் பாவம் நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம எல்லாரும் வந்து IVF சென்டருக்கு போய் லைனில் நிற்போம். எங்கேயாவது ஏதாவது சான்ஸ் கிடைக்காதா, ஏதோ ஒரு எக்கு ஃபர்டைல் ஆகாதா, ஒரு குழந்தை பிறக்காதான்னு. இப்போ ரோட் சைடில் இருக்காங்க, என்ன சாப்பிட்றான்னு தெரியாது, எப்படி தூங்குறான்னு தெரியாது. நம்ம மாதிரி பெட் இல்லை, பெட்ஷீட் இல்லை, தலகாணி இல்லை, நல்ல சாப்பாடு கூட கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 குழந்தை 5 குழந்தை லைனில் விளாண்டுட்டு இருக்கோம். கஷ்டப்படுறவன் கஷ்டப்படுறாங்கிறது பணத்தில் மட்டும்தான். அது சுகத்துலேயும் சந்தோஷத்துலேயோ அகம் சார்ந்த விஷயங்கள்லையோ கடவுள் கஷ்டத்தை கொடுக்கறதே கிடையாது. அடுத்த ஜென்ரேஷன் அவனுக்கு நல்லா இருக்கும், அவ்வளோதான் எடுத்துக்க முடியும் நம்ம.
I have a question.
Please.
There's a saying in Tamil, கெட்டவன் கெட்டிடத்தில் கெட்டினால் கிட்டிடும் ராஜயோகம். So your take on that?
கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். அதாவது கெட்டவன் கெட்டுட்டான்னா நல்லது அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ரொம்ப அருமையான ஒரு கேள்வி. அதாவது என்ன விஷயம்னா, எது கெடணும் எது கெடக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கணும். Who is the villain for your chart அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதாவது இது பழைய சம்பிரதாயத்தில் வேதிக் அஸ்ட்ராலஜியில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நீங்கள் சனி எடுத்துக்கலாம், ராகு கேத்துக்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிரகங்கள், நீச்ச கிரகங்கள் பொதுவாக, அந்த நீச்ச கிரகங்கள் பொதுவாக அஷ்டமஸ்தானத்திலேயோ விரயஸ்தானத்திலேயோ போய் உக்காந்து அது நல்ல பாவகங்களை தொடர்பு கொண்டால் அது கண்டிப்பாக கெட்டுருச்சுன்னு அர்த்தம். கெட்டுருச்சதுனால அதாவது எப்படின்னா minus into minus is equal to plus, அதே மாதிரி plus into plus is equal to plus. இந்த மாதிரி விஷயங்கள். இதில் என்னன்னா minus into minus is equal to பிளஸ்ங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா நீச்ச கிரகம் கெட்டெடுத்து அதனால அவனுக்கு ராஜயோகம். எப்படி ராஜயோகம்னா திடீர்னு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்க்க முடியாது. இன்னைக்கு அவர் நார்மலா இருப்பார், நாளான்னைக்கு காலையில் டெபுட்டி சிஎம்மா போய் உட்காந்துருப்பார்.
அந்த விபரீத ராஜயோகமும் அந்த கெட்டவன் கெட்டுட்டா வரக்கூடிய ராஜயோகங்களும் யாருனாலும் தடுக்கவே முடியாது. அதனால தான் என்ன சொல்லுவோம், இது ஆக்டிவேட் ஆகணும் ஒரு சார்ட்ல, ஒரு ஜாதகத்துல இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் இருக்கு, அது ஆக்டிவேட் ஆகணும்னா கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். ரெண்டாவது, நம்ம எல்லாருமே ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது, க்ளீன் பண்ண வருவாங்க வீட்டில். நம்ம வீட்டு வேலைக்காரங்களாக கூட இருக்கலாம், எல்லாரும் ஏதாவது முக்கியமான இடத்துக்கு போகும்போது அங்கே சர்வ் பண்ணக்கூடிய நபராக இருக்கலாம். அவங்களுக்குலாம் எவ்வளோ முடியுதோ அவங்களுக்கு தானம் பண்ணுறது இந்த ஒரு விஷயத்தை பெரிய அளவுக்கு நம்ம ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். லக்கு எப்படி ஃபேவர் பண்ணணும்னு தெரியாது. இருக்கிறதுலே ரொம்ப லோவஸ்ட் கோஷன்ட்டான கிரகமே பார்த்தீங்கன்னா சனி தான். அந்த சனி வந்து ஏழை மக்களுக்கான ஒரு கிரகம். அப்போ எந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு ಕಷ್ಟಪಡೋರಿಗೆ ನೀವು ದಾನ ಧರ್ಮ ಮಾಡ್ತೀರೋ அல்லது if you do some good deeds like take ஏதோ அன்னதானம் ಮಾಡ್ಬೋದು, or if they have some marriage to be done, அங்கே வந்து நீங்கள் கல்யாணத்துக்கான ஒரு பட்டு புடவை வாங்கி கொடுக்கலாம், புடவை வாங்கி கொடுக்கலாம். இல்லை நான் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கேன் அப்படின்னா மங்கள சோஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ண பண்ண இந்த விஷயம் ஆக்டிவேட் ஆகிடும். அது வந்து எல்லாருடைய ஜாதகங்கள்லையுமே இந்த மாதிரி இருக்கிறது கிடையாது. ஒரு சில ஜாதகங்கள்ல இந்த மாதிரி ஒரு 100 ஜாதகம் எடுத்தால் ஒரு ஜாதகத்துல இந்த மாதிரி ஒரு யோகம் இருக்கும்.
இப்போ ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா சனி கிரகம்னாலே ஜனங்க ரொம்ப பயப்படுவாங்க. ஸோ சனி நிஜமாலே ஜனங்க பயப்படுற அளவுக்கு அவ்வளோ மோசமானவரா இல்லை எப்படி?
சூப்பர். அதாவது என்ன, இப்போ நவக்கிரகங்களை நம்ம எடுத்தோம்னா இருக்கிறதுலே பவர்ஃபுல் கிரகம் அப்படிங்கிறது சனி கிடையாது. கேது தான் இருக்கிறதுலே பயங்கரமான பவர்ஃபுல் கிரகம். அது நினச்சதுன்னா நம்மளை வந்து எந்த அளவுக்கு எடுத்துட்டு போகலாம். நீங்கள் உன்னோட லாங்குவேஜ்லேயே சொல்லணும்னா MS Dhoni cricketer, third umpire கூட தப்பு பண்ணுவார், கனவுல கூட அவர் தப்பு பண்ணுவார். MS தோனியோடைய review system is always regarded as remarkable review system. ஏன்னா MS தோனிக்கு கேது வந்து பயங்கர ஸ்ட்ராங். அடுத்து எடுத்தீங்கன்னா எந்த விஷயத்தையுமே பெருசாக காட்டுறதுல ராகு ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கும். ராகு, கேது, சனி இது மூணுமே கிட்டத்தட்ட ஒரு பார்ட்னர்ஸ் மாதிரி. சனின்னு பார்த்தோன்னா கை கால் நடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சனிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் இருக்கு. அதாவது மக்கள்கிட்ட பேசும்போது, மெயினாக ஏழை மக்கள்கிட்ட பேசும்போது மனசை விட்டு சந்தோஷமா பேசுறது, அவங்களுக்கான ஹெல்ப் பண்ணீங்கன்னா சனி ரொம்ப பிரீத்தி ஆகிடும். எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இப்போ நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா போன 2.5 வருஷம் கடகத்துக்கு அஷ்டம சனி, இப்போ வந்து சிம்மத்துக்கு அஷ்டம சனி. சிம்மராசி நண்பர்கள் பொதுவாக என்ன பண்ணலாம், குரு வீட்டில் உட்காந்துருக்கூடிய சனியை பிரீத்தி பண்ணால் எந்த குழந்தைகளுக்கு இப்போ ஆட்டிசம் குழந்தைகளோட லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் ட்ரெண்டில் 2019லேருந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட லிஸ்ட்டு ஆட்டிசம் குழந்தைகள் இருக்குது. அந்த குழந்தைகளுக்கு எதாவது நம்ம தானம் பண்ணுறது இல்லை, அந்த குழந்தைகளுக்கு எதாவது முடியலன்னா நம்மளால் ஆன மருத்துவ செலவுகள், you can donate it for any kind of medicinal practices. அதே மாதிரி படிப்புக்காக புத்தகங்கள், அந்த கேர் டேக்கர்ஸ் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தானம் பண்ணாலும் சிம்மராசி நண்பர்களுக்கு பெரிய விஷயமா வெளியே வர முடியும். இதுக்கும் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் வந்து உபவாசம் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல சிம்மராசிக்கு இருக்கக்கூடிய அந்த அஷ்டம சனி தோஷம் விலகும். நமக்கு என்னன்னா ஒரே விஷயம் தான், கர்மாவை யாருனாலையும் நிறுத்த முடியாது. நோ astrologer is God, நன்னா புரிஞ்சுக்கணும். எல்லாரும் வந்து காலில் விழுகிறது பகவத் சங்கல்பம், நீங்கள் நன்னா இருக்கணும்னு பிரார்த்தனை மட்டும்தான் நாங்கள் பண்ண முடியும். நீ நல்லா தான் இருப்ப அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது.
எதுக்காக இந்த வார்த்தையை சொல்றேன்னா, இந்த இடத்துல வந்து அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரரை போய் பார்த்துட்டு நம்ம தர்ஷனம் பண்ணிட்டு வந்தோம்னா எந்த சிம்மராசி நண்பர்களாக இருந்தாலும் அதுலேருந்து ஒரு கர்மா வந்து கம்மி பண்ண முடியும். Just navigate. ஒரு கீழே விழுந்து 3 ஃப்ராக்சர் ஆக போகுது அப்படின்னா சிங்கிள் ஹேர்லைன் கிராக் ஆகும், சின்னதாக ஃப்ராக்சர் ஆகும். அது மட்டும்தான் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு வலிமை. அதே மாதிரி சிம்மத்தில் பிறந்த அத்தனை பேரும் மோசமாக அடிபடுவாங்க, மோசமாக வந்து பிரச்சனையாகும்னு நம்ம சொல்றதுக்கான அதிகாரமே கிடையாது. ஜாதக கட்டம், ஜாதகத்தில் டிகிரி ஸ்புட்டம் போட்டு ஜாதகத்தை கணிச்சு டிகிரி வைஸ் சுத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாதகம் நல்லா இருந்தது, நவ கிரகங்கள் நல்லா பிளேஸ் ஆயிருந்ததுன்னா கண்டிப்பாக சிம்மராசி நண்பர்கள் யாராக இருந்தாலும் அவன் நல்லா தான் இருப்பான். அவனுக்கு வந்து இந்த அஷ்டம சனி சின்ன சின்ன சறுக்கல்களை கொடுக்கும். அதனால பெருசாக நீங்கள் திங்க் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. தெரியுமா இருக்கலாம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து, ஒரு சிங்கிள் கிரகம் நம்ம லைஃப்ல மொத்தமா மாத்திடுமா?
கண்டிப்பா அருமையான கேள்வி. நவ கிரகங்கள்ல அதாவது எல்லா கிரகமுமே நமக்கு நல்லது பண்ணுமா, எல்லா கிரகமுமே கெட்டது பண்ணுமா அப்படிங்கக்கூடிய கேள்விக்கு வந்து பதில் ஆக்சுவலாக சொல்லணும்னா எல்லா கிரகமுமே நல்லது பண்ணாது, எல்லா கிரகமுமே கெட்டது பண்ணாது. அவர் சொல்ற மாதிரி ஒரே ஒரு கிரகம், for example will take Guru. குரு மட்டும் தங்கமா அமைஞ்சிருக்கு, மற்ற எல்லா கிரகங்களும் படு மோசமா இருக்கு அப்படிங்கக்கூடிய நிலைமைகள்ல அவனுக்கு நல்லது பண்ணுமானா, ப்ரொவைடட் அவனுக்கு எப்பெல்லாம் குரு தசை நடக்குதோ, எப்பெல்லாம் குரு புத்தி நடக்குதோ, எப்பெல்லாம் குரு நட்சத்திரங்கள் டே டு டே, இன்னைக்கு 1ஆம் தேதி ஜனவரியிலிருந்து 31ஆம் தேதிக்குள்ள எப்பெல்லாம் இந்த பூரட்டாதி நட்சத்திரம் வருதோ, புனர்பூச நட்சத்திரம் வருதோ, விசாக நட்சத்திரம் வருதோ, இந்த மாதிரி நாட்கள்ல அவனுக்கு பிரச்சனையே வராது. எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதுலேருந்து ஈஸியாக அவன் வெளியே வருவான். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். எக்ஸாம்பிள் குரு. ஒருவேளை ராகு சூப்பராக இருந்ததுன்னா ஊரை விட்டு வெளியே போயிட்டான்னா போதும். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் பெங்களூர்ல பிறந்தீங்கன்னா Rahu is basically connected for பர்பர தேசாதிபதிம் அப்படின்னு சொல்லுவோம். பர்பரம் is basically it comes from the Arab, Arab அப்படிங்கக்கூடிய நீங்கள் அதுலேருந்தே டிசைட் பண்ணிக்கலாம். அரபு நாடுகளுக்கு வேற மொழி பேசக்கூடிய இடத்துல போய் நம்ம உட்காந்துட்டோம்னா ராகுனால் ஏற்படக்கூடிய பெனிஃபிட்ஸ் ஆர் மோர். அப்போ மற்ற கிரகங்கள் வீக்காக இருந்தாலும் அவன் இடம், அவன் வீடு, அவனுடைய ஸ்தாபனத்தில் போய் உட்காரும்போது மற்ற கிரகங்கள்லாம் ஒன்றும் வேலை செய்யாது. இப்போ நான் வந்து உங்கள் எல்லாரையும் சந்திக்கல, நீங்கள் சென்னை வந்தால் என்ன அப்பாயின்மெண்ட் பார்த்துட்டு தான் வரணும். இப்போ அது பார்த்தீங்க, இப்போ எங்கள் வீட்டில் நான் உட்காரும்போது எனக்கு பவர் ஜாஸ்தி. இப்போ நான் இங்கே வரும்போது அந்த பிளானட் நல்லா இருந்தால் தான் நான் பெங்களூர் பக்கமே வர முடியும், இல்லைன்னா வர முடியாது. அந்த மாதிரி அந்தந்த கிரகங்கள் எப்படி இருக்கோ அது அந்த மாதிரி that has to வேலை, அவ்வளோதான்.
I would like to ask the next question, sir. There's a saying in Tamil that Rahuva pol kuduppavan illai, Ketuva pol keduppavan illai. And I suppose people who are undergoing Rahu Dasha, they have a lot of mental turmoil. So what are the remedies they can take? People who are undergoing Rahu Dasha and Shani Dasha. Probably you can split it as two questions. And
சரி, ராகுவல் போய், ஐ மீன் ராகுவை போய் கொடுப்பாதில்லை, கேதுவை போய் கெடுப்பார் இல்லைங்கிறது உண்மை. கேது வந்து கெட்டுச்சுன்னா நீங்கள் வந்து கிட்டத்தட்ட கீழ்ப்பாக்கம் தான் போகணும். அதாவது மென்டல் ஹாஸ்பிட்டலில் போய் உட்கார அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்கும். It best starts from the ஸ்மால் நர்வ் இஷ்யூ. அதாவது ஒரு சில பேருக்கு இப்போ மிதுனத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக ட்ராக்ஷன் ஆகும். ஓகே, பேரலைசிஸ் அட்டாக் மாதிரி ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு முடி வந்து ஃபுல்லாக ஸ்கேல்பில் ஃபுல்லாக அப்படியே இச்சிங் மாதிரி சென்சேஷன் ஆரம்பிக்கும். இதெல்லாம் கேது கெட்டு போனால் நடக்கக்கூடிய விஷயங்கள். சில பேருக்கு லைட்டாக ஒயிட்டாக இருக்கும், அப்படியே வர்டிகோ மாதிரி ஃபுல்லாக அது ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் கேது கெடும்போது. அதே மாதிரி டெயில் போன் மட்டும் அடிபட்டது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு கொலோன் கேன்சர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரொம்ப மோசமான விளைவுகளை, பயங்கரமான வலி வேதனையை வெளியே சொல்ல முடியாம மனசு மட்டும் உடம்பு மட்டும் அணிவிக்கணும்னா கேது கெட்டு போனால் this will happen. அப்போ கேது கெட்டு போனால் என்ன அர்த்தம்னா, மதர் சைடில் இருக்கக்கூடிய முன்னோர்கள், அம்மா சைடில் இருக்கக்கூடிய முன்னோர்களினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ பாதி பேர் ஹிஸ்டீரியா பேஷண்ட்டாக இருப்பாங்க, பாதி பேர் மனநலம் குன்றிய குழந்தைகளாக பிறப்பாங்க. இதெல்லாம் கேதுவினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு. சிம்பிள் சொல்யூஷன், கேதுவுடைய பிரச்சனைகளை நாம் தடுக்க வேண்டும், அறுக்க வேண்டும்னா சிம்பிள், உச்சிஷ்ட மகா கணபதியே நமஹா. சிம்பிள். இது வந்து நீங்க குளிச்சுட்டு சுத்தபத்தமா உட்காந்து சந்தியாவந்தனம்லாம் பண்ணிட்டு தான் சொல்லணும்னு இல்லை. உச்சிஷ்டம் it self is called எச்சில். எச்சில் is saliva. எச்சில் is considered to be is not correct. அதாவது என்ன, அது வந்து ஒரு எச்சிலுங்கிறதே ஒரு நெகட்டிவான ஒரு ஜோன் தான் சொல்லுவோம். அது நம்ம உடம்புக்கு நல்லதா இருக்கலாம். அந்த உச்சிஷ்ட மகாகணபதியே நமஹா அப்படின்னு சொல்லக்கூடிய சோஸ்திரம் வந்து கேதுவினால் ஏற்படக்கூடிய கடுமையான பாதிப்புகளை கண்டிப்பா போக்கும். ஆனா என்னன்னா, இது நாக்கு டச் பண்ணி சொல்லக்கூடாது, மனசுல சொல்லிட்டு இருக்கணும். நீங்க அழுக்காக இருக்கும்போது சொல்லலாம், எந்த விதமான அழுக்காக இருந்தாலும் சரி, அந்த அழுக்காக இருக்கும்போது நீங்க சொன்னீங்கன்னா கேதுவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ஜீரோ. அடுத்தது முக்கியமானது ராகு. இந்த ராகு வந்து இப்போ தசையா ஓடுது அல்லது புத்தியா ஓடுது, எங்க பார்த்தாலும் நம்மளை வந்து அருவாள் எடுத்து வெட்டுறேன் வா சீக்கிரமா நான் வெட்டுறேன் வெட்டான்னு ரெடியா இருக்காங்க. எங்க போனாலும் பிரச்சனை. நல்லா போயிட்டு இருந்தேன் சார், டப்புன்னு போலீஸ்காரன் கூப்பிட்டு என்னை வந்து நிறுத்தி வேணும்னு பார்த்தா அந்த எக்ஸ்பயர் ஆயின லைசன்ஸாக இருக்கு, ஒன்றுமே இல்லாமல் 1000 ரூபா கொடுத்துட்டு வந்தேன். என் ஃப்ரெண்டுக்காக போனேன், என்னை பிடிச்சி உள்ளே உட்கார வச்சுட்டாங்க, தேவையில்லாமல் சர்ஜரி ஆகுது சார். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ராகுனால பாதிப்புகள் உண்டு. ஆனால் ராகு கொடுக்க ஆரம்பிச்சதுன்னா அசாத்தியமான வலிமை. அவன் கொடுக்குற பணம் மாதிரி எவனுமே கொடுக்க மாட்டான். ஆனால் தயாதாட்சியமே இல்லாத ஒரு கிரகம் ராகு தான். அதாவது அவன் ரொம்ப கஷ்டப்படுறான், அவன்கிட்ட சும்மா என்ன இருக்கோ வாங்கிக்கலாம் அப்படிங்கிற நல்ல மனசு வராது. அந்த குரு நல்லா இருந்தா வரும். நீ யாரா இருந்தா என்ன, என்கிட்ட நீ கொடுத்து தான் இந்த பணம் வாங்கிக்கணும் அப்படிங்கக்கூடிய இந்த பிஸ்னஸ் டேர்ம்ஸை வந்து டிக்டேட் பண்ணக்கூடியது ராகு. அப்போ ராகு ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்தான்னா நல்லா பணம் இருக்கும், எல்லா விதமான கெட்ட லீலைகளும் பண்ணுவாங்க. ஆனா என்ன விஷயம்னா, யூ கான், அதாவது அவன் ரொம்ப நல்லவனா இருப்பான்னு மட்டும் எப்பவுமே சொல்ல முடியாது. அப்ப ராகு கெட்டு போச்சுன்னா என்ன நடக்கும்? அங்கங்க பெருசு பெருசா வந்து கட்டிகள் ஃபார்ம் ஆகும். எல்லாருமே உங்கள் எல்லார் வீட்டுமே தெரியும், ஒரு சின்ன பிரச்சனை ஒரு 35 இயர்ஸ் தாண்டுச்சுன்னா பாதி பேருக்கு கர்ப்பப்பையில் கட்டி, சிஸ்ட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசுகிறோம். ராகு பாதிக்கப்படும் போது நடக்கும். ராகு ஒருவேளை ஜாதகத்தில் ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டிருக்குன்னா ஆக்சிடென்டல் டெத்து, அன்நேச்சுரல் டெத்து, ஃப்ளைட்டில் கிராஷு, பங்கி ஜம்பிங் பண்ணும்போது இப்படி ஆயிடுச்சு, ஜெயிண்ட் வெளில போனால் மேலே மாட்டிட்டு 4 மணி நேரம் தொங்கிட்டு இருக்கேன், யாரோ வந்து காப்பாற்றினா போதும், இதெல்லாம் ஜாதகத்தில் ராகு பாதிக்கப்பட்டால் நடக்கும். இப்போ ரீசெண்ட் கிராஷ் நடந்தது, ஃப்ளைட் கிராஷ் இதெல்லாம் நடந்தது. அந்த ராகு ஜாதகத்தில் ஒரிஜினலாகவே பாதிக்கப்பட்டிருந்தா ராகு வந்து பேசிக்கலாக கூட்டு மரணங்களை கொடுக்கும். அதோட குரு சேர்ந்ததுன்னா மினிமம் 400 பேர் இறப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தோஷத்தை கொடுக்கும். அப்போ அதுலேருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னு சொன்னால் சிம்பிள், நாகராஜ சுவாமியை வழிபாடு பண்ணணும். நாகராஜனுக்கு பால் அபிஷேகம் செய்யலாம். அல்லது நீங்கள் சிம்பிளாக எங்கள் பக்கத்தில் இருக்கல ஆலமரம், அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகர், பிள்ளையார், பக்கத்தில் ராகு கேத்துக்கள் இருக்கும், அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணலாம். அதுக்கும் மேலே ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அருகம்புல் மாலையை கொண்டு போய் போட்டு, இல்லை ஜவ்வாதுன்னு ஒரு விஷயம் இருக்கு, அதை கொண்டு போய் போட்டு அதை வந்து நீங்கள் கொண்டு வந்து வச்சுக்கிட்டாலும் அந்த வாசனை திரவியங்கள் ராகுவுக்கு அட்ராக்ஷன் கொடுக்கும். ஒரே ஒரு மரம் மட்டும் இருக்கும், அந்த மரத்துல நிறைய பாம்புகள் சுத்தும். நீங்க பாத்தீங்கன்னா என்ன மரம் அது? சந்தன மரம். சுகந்தத்துக்கு அட்ராக்ட் ஆகக்கூடிய தன்மை ராகு. அதனால பாத்தீங்கன்னா பாதி பேர் அரபு நாடுகள் இருக்கிறவங்க எல்லாருமே ஃப்ளைட்டை விட்டு கீழே இறந்தாங்கன்னா நம்ம மூக்கை பிடிச்சிக்கணும் அந்த அளவுக்கு. அதாவது அவங்களுடைய பர்ஃப்யூம் ஸ்மெல் வந்து நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். It will be like high quotient, ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த ஒரு தன்மையை டிஸ்டர்ப் பண்ணணும்னா நம்ம நாகராஜ சுவாமியை வழிபாடு பண்ணலாம். சனி தசை ஓடுது, படு மோசமாக இருக்குன்னா ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணால் போகிறோம், will be good.
பக்தியை விட அஸ்ட்ராலஜி ரொம்ப பவர்ஃபுல்லுன்னு நினைக்கிறீங்களா?
என்ன கேள்வி, நான் தான் கடவுளே கிடையாதுன்னு சொன்னேனே. அதாவது astrology is a science where it can only predict your future. We cannot decide your future, we cannot edit your future, nor we cannot என்ன சொல்றது amend something in your future. அது முடியாது. என்ன இருக்குதோ இது வந்து நடக்கும், என்ன இருக்குதோ அது நடக்கும். ஆனால் என்ன நடக்கும், எப்படி பண்ணணும், இல்லை அந்த பிரச்சனை வரக்கூடிய இடத்துல நம்ம அதுலேருந்து எப்படி தப்பிக்கணும். ஒரு பெரிய கண்டம் வரப்போகுது, ஒரு பெரிய பிரச்சனை ஆக போகுது, அடுத்த ஒரு வருஷத்துல உங்களுக்கு டிவோர்ஸ் ஆக போகுதுங்கன்னா அதுக்கான உபாயத்தை மட்டும்தான் இப்போ நான் சொல்ல முடியும். For example, someone is getting divorce in next 1.5 வருஷம்னா நான் என்ன சொல்லுவேன், சார் நீங்கள் முடிஞ்சா ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சுன்னா வாங்கிட்டு போயிருங்க சார். 1.5 வருஷத்துக்கு அப்புறம் அந்த தசை உங்களுக்கு முடிஞ்சிடும், அதுக்கான கிரகங்களுடைய தன்மை முடிஞ்சிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் திரும்பி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு அந்யோன்யம் வந்துடும். அந்த டைம் வரைக்கும் வீட்டில் இருந்தாங்கன்னா அடி தான், சண்டை தான். நித்திய கண்டம் பூர்ண ஆயுசுன்னு சொல்லுவோம். நித்தியமும் கண்டமாமா, கீழே விழுவான் மேலே விழுவான், ஃப்ராக்சர் ஆகும். ஆனால் அவன் ஆயுசு மட்டும் 95ஆமா. இப்படி இருக்கும் வாழ்க்கை, நரகமாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வரணும்னா இந்த மாதிரி விஷயங்கள் ஐ அட்வைஸ். அதுக்கு அஸ்ட்ராலஜி தேவை. But astrologer is not God.
Past life karma ஹாரோஸ்கோப்பில் தெரியுமா?
100% தெரியும். அமேசிங் கொஸ்டின் இது. ரொம்ப எனக்கு ஆக்சுவலாக என்னோட முதல் வீடியோ ரிசர்ச் பண்ணி நான் கொடுத்தது வந்து பாஸ்ட் லைஃப் அஸ்ட்ராலஜி தான். போன ஜென்மத்தில் முன் ஜென்மத்தில் நீங்கள் யார் அப்படிங்கக்கூடிய ஒரு வீடியோ. ஒரு அப்ராக்சிமேட்டாக 2 வீடியோ போட்டிருப்பேன். 50 minutes 50 minutes video. It is still there in lot of media platforms.
போன ஜென்மத்தில் நீங்கள் யார் கூட பிறந்தீங்க, என்னவா பிறந்தீங்க, எதுக்காக பிறந்தீங்க, என்ன கர்மாக்காக பிறந்தீங்க, ஏன் இப்போ பிறந்திருக்கீங்க, அடுத்த ஜென்மம் இருக்கா இல்லையா, இது எல்லாமே ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சில பேருக்கு மட்டும் இந்த பாக்கியம் இருக்கும், அடுத்த ஜென்மம் இல்லை சார் நீங்கள் ஜாலியாக இருங்கன்னு சொல்லுவேன். பார்த்தோன்னா முதல் வார்த்தை, இப்போ லாஸ்ட் பெங்களூர்ல நேற்று ஒரு 12-13 ஜாதகம் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அதில் 2 பேருக்கு அந்த மாதிரி ஒரு யோகம் இருந்தது. நான் சொன்னேன், அடுத்த ஜென்மம் இல்லை சார், ஆட்டம் கட்டுங்க அப்படின்னு சொன்னேன். ரீசன்னா அது ஒரு பெரிய பாக்கியம். எதுக்கு அவங்க பிறந்திருக்காங்கன்னா, இந்த ஜென்மத்துல என்ன வேணுமோ அதை அனுபவிச்சுட்டு செத்துப்போ அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பிறந்திருக்காங்க. அது நல்ல கர்மாவாக இருக்க வேண்டும்ங்கிறது என்னுடைய அட்வைஸ், அவ்வளவுதான். இந்த கெட்ட கர்மா சேர்த்தா அப்ப அடுத்த ஜென்மம் இல்லையா அப்படின்னு கேள்வி வரும். அடுத்த ஜென்மம் இருக்கும். யாருக்கு? உங்க பையனுக்கு. நீங்க பண்றதெல்லாம் அந்த பையன்கிட்ட லோட் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்ப நீங்க வந்து ஆஸ்தி ஒரு 50 லட்ச ரூபா எஃப்டி போட்டு இறந்தீங்கன்னா பையன் எங்க அப்பா ஆஹா ஓஹோ தங்கண்டாவன் அப்படின்னு சொல்லுவான். 50 லட்ச ரூபா கடன் வாங்கிட்டு போனீங்கன்னா அவன் இருக்கானே அப்படின்னு உடனே திட்ட திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரிதான் நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள். ஜென்மம், அனுஜென்மம், திருஜென்மம், அப்பா, தாத்தா, முத்தாத்தா, பேரன், அதுக்கு வரக்கூடிய பையன், அந்த லெவலுக்கு அது போய் இடிக்கும். அதனால கர்மாக்கள் சேரும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். பாஸ்ட் லைஃப்ங்கிறத ஜாதகத்தை கண்டிப்பா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எந்த கிரகம் கெட்டுருச்சோ அந்த கிரகம் பாஸ்ட் லைஃப்ல பயங்கர சேட்டைகள் பண்ணியிருந்தாதான் நடக்கும்.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.